அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் குரு நானக் தேவ் அவருடைய பிறந்த நாள் ஏப்ரல் 15. நேற்று சித்திரை 1, சித்திரை 1க்கு அப்புறம் குருநானக் பிறந்த நாளாக இருக்கிறார். சீக்கிய மதம், சீக்கிய மார்க்கத்தை தோற்றுவித்தவர் குரு நானக் தேவ். பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தில் ராய் போய் கி தல்வண்டி, பஞ்சாப் மாநிலத்தில், பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாபில் ராய் போய் கி தல்வண்டி தற்பொழுது நான்கானா சாஹிப் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அந்த கிராமத்தில் ஒரு இந்து குடும்பத்தில் 15ஆம் நூற்றாண்டிலே பிறந்துடுறார். தந்தை அந்த ஊர் பண்ணையாரிடம் கணக்காளராக வேலை பார்த்தார். குழந்தையாக இருந்தபோது இவருக்கு ஆன்மீக நாட்டம் இருந்தது. படிப்பில் நாட்டம் இல்லை. சிறு வயதில் தந்தை இவரை மாடு மேய்க்க அனுப்புவார். அவற்றை மேய விட்டுவிட்டு இவர் தியானத்தில் அமர்ந்து விடுவார். அந்த வயதிலேயே பல அற்புதங்களை நிகழ்த்துகிறார். மிராக்கிள்ஸ். ஒரு முறை தியானம் செய்து கொண்டிருந்த இவர் மீது வெயில் படாமல் இருக்க கொடிய நச்சு பாம்பு படம் எடுத்து குடைபோல் நின்றிருந்ததை மக்கள் பார்த்து அதிசயித்து போனார்கள். இவர் சாதாரண பிள்ளை இல்லை என்று உணர்ந்தனர். பெற்றோரோ இவர் சாதாரண பிள்ளைகளைப் போல இல்லையே என்று வருந்தினர். அக்கா கணவரின் சிபாரிசால் இவருக்கு அரசு வேலை கிடைத்தது. அந்த காலத்திலேயே கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருந்திருக்குது 15ஆம் நூற்றாண்டில். சிறிது காலம் பணியாற்றுகிறார். ஆனால் தன் வாழ்வின் நோக்கம் இறையருளை மக்களுக்கு வழங்குவதுதான் என்பதை அறிகிறார். அந்த வேலையை விட்டும் குடும்பத்தை விட்டும் விலகினார். தொடர்ந்து தியானம் செய்தார். இவரது மகத்துவம் அறிந்து ஏராளமானோர் நாடி வந்தனர். ஊர் ஊராகச் சென்றார். 1499ஆம் ஆண்டு திடீரென்று காணாமல் போனார். நதியில் மூழ்கி விட்டதாக எண்ணினர். ஊரே கூடி நதியில் தேடியும் கிடைக்கவில்லை. மூன்றாவது நாளில் எதுவுமே நடக்காதது போல திரும்பி வந்தார். அன்று முதல் ஆன்மீக செய்திகளை மக்களுக்கு எடுத்துரைக்க துவங்கினார். புரிந்து கொள்ள முடியாத, உருவமற்ற, அழிவில்லாத, அனைத்து மார்க்கங்களிலும் குறிப்பிடப்படும் இறைவன் ஒருவரே என்று கூறினார். அவர் நம் எல்லோரிடமும் வாசம் செய்கிறார் இறைவன் அப்படின்னும் செய்தியை பரப்புகிறார். சமத்துவம், சகோதரத்துவம், நற்குணம், ஒழுக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் தனித்துவம் வாய்ந்த ஆன்மீக சமூக அரசியல் தளத்தை உருவாக்கினார். நேர்மையாக வாழ வேண்டும் என்றார். குரு நானக் என அழைக்கப்பட்டார்.
அப்பொழுதுதான் சீக்கிய மதம் பிறக்கிறது. கிழக்கே வங்காளம், அஸ்ஸாம் வரை, தெற்கே இலங்கை வரை, கிழக்கே அஸ்ஸாம் வரை, தெற்கே இலங்கை வரை, வடக்கே காஷ்மீர், லடாக், திபெத் வரை, மேற்கே பாக்தாத், மெக்கா, மெதினா, அரேபிய தீபகற்பம் வரை என 4 நீண்ட நெடிய பயணங்களை அவர் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. பெரும்பாலும் நடந்தே சென்றார் எல்லா இடங்களுக்கும். சென்ற இடங்களிலெல்லாம் இறைச்செய்திகளை பரப்பினார். இவரது போதனைகள் அடங்கிய குரு கிரந்த சாஹிப் சீக்கியர்களின் புனித நூலாக திகழ்கிறது. இவை குர்முகி என்ற மொழியில் பதிவு செய்யப்பட்டன. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் குருநானக் தேவ். அவங்களோட சீக்கியர்களோட புனித நூல் வந்து குரு கிரந்த சாஹிப். அது என்ன மொழியில்? குருநானக், குரு கிரந்த சாஹிப், குர்முகி மொழியில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த சீக்கிய மதத்தில் உள்ள அந்த புனித நூல் வந்து குரு கிரந்த சாஹிப், அது வந்து குர்முகி மொழியில் பதிவு செய்யப்படுகிறது. இந்து முஸ்லிம் பேதம் பாராட்டாதவர். இரண்டு பிரிவினரின் அன்பையும் மதிப்பையும் பெற்ற ஒப்புயர்வற்ற ஞானியாக திகழ்ந்த குருநானக் 70 வயசில் 15ஆம் நூற்றாண்டில் பிறந்து 16ஆம் நூற்றாண்டிலோட 39வது வருஷத்தில் 1439 பிறப்பு, 1539 இறப்பு, இறைவனடி சேருதல். இதுதான் இவரோட வாழ்க்கை வரலாறு. இன்றைக்கி ஏப்ரல் 15ஆம் தேதி இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.